இப்போ நான் அவிச்ச கோதுமை மாவில், அதாவது all purpose flour, steam all purpose ஃப்ளவரை இப்போ கொழுக்கட்டை குழைச்சிருக்கிறேன். அன்றைக்கு பயறு ஆடி கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை செய்த நான் பச்சை கோதுமை மாவில், இது அவிச்ச கோதுமை மா. இப்போ அந்த பயருக்கு தேங்காய்ப்பு சர்க்கரையெல்லாம் போட்டிருக்கு. இப்போ தனியாக கோதுமை மாவும் அரிசி மாவும் கலந்தும் நாங்கள் கொழுக்கட்டை அவிக்கிறோம். நாங்கள் இப்போ ஒரு சுண்டு அரிசி மாவுண்டா 2 சுண்டு கோதுமை மாவு கலந்து போட்டு அதை சுடு தண்ணி கொதிக்க வச்சு உப்பும் போட்டு பாருங்க கொழுக்கட்டை பிடிச்சிருக்கிறேன். இதை சொல்கிற மோதகம் அண்டு. இங்கே கடையில் வந்து அம்மன் கோதுமை மாண்டு அவிச்ச ஸ்டீம் ஃப்ளவர் வாங்கலாம். அப்போ ஈஸியாக புட்டு இடியப்பம் எல்லாம் அவிக்கலாம். அரிசிமா கலந்தால் சில நேரம் வடிக்க பார்க்கும். இதுக்கு தேங்காய் சுட்டை வெட்டி சின்ன சின்ன வெட்டி போட்டு வச்சா பல்லு கொழுக்கட்டை. நல்லா சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு 2-3 பூவா போக குழைக்க வேண்டும். குழைச்சா நல்ல பதமாக வரும்.
நான் இந்த பயறும் தேங்காய்ப்பூவும் கலந்த கலவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். நான் ஆடி கொழுக்கட்டைக்கு ஆடி பிறப்பிலாண்டு அவிச்சு போட்டு வச்சுருந்தேன் நான். இப்போ இன்றைக்கு அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு இப்போ இந்த மோதகம் கொழுக்கட்டை செய்யலாம்ன்ட்டு செய்து ஸ்டீமரில் அவிக்கலாம். இது கொஞ்சம் மா சின்ன போச்சுது, அப்போ ஒரு சின்ன கொழுக்கட்டையாக வரும். இப்போதான் பல்லு பின்னுறது. இப்போ இந்த மோதகம் வந்து ஒரு 20 நிமிஷம் அவிய விட்டேன் நான், அவிஞ்சிட்டுது. தண்ணி தெளித்து இறக்கி கொள்ளலாம். இப்போ ஒரு ஸ்டெப் இறக்கியாச்சு. அடுத்த ஸ்டெப் நாங்கள் நல்ல வடிவாக அவிச்சு எடுத்துருக்கிறேன். கோதம்பை மாவில் கொழுக்கட்டை, அதாவது ஸ்டீம் ஃப்ளவர் கொழுக்கட்டை. நீங்கள் ஆல் பர்பஸ் ஃப்ளவரை ஸ்டீம் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ் 40 நிமிடம் அவிய விடணும். அவிய விட்டுட்டு எடுத்து சுடுதண்ணி ஊற்றி குழச்சி பயறு தேங்காய்ப்பு போட்டு சர்க்கரையும் போட்டு கொழுக்கட்டை செய்யலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.